இந்த உலகத்திலிருந்து படியளக்கவே பரமசிவன். இந்த உலகத்திலிருந்து படியளக்கவே பரமசிவன். ஒரு ஓட்டமாக ஓடி வராராம் பரமசிவன். ஓட்டமாக ஓடி வராராம் பரமசிவன். இந்த அகில முழுத படிகளக்கவே பரமசிவன். இந்த அகில முழுத படிகளக்கவே பரமசிவன். ஒரு ஆனந்தமா ஓடி வராராம் பரமசிவன்.
கைலாபால தன்னை தேடி தானாதான் பெருமாதேவன். ஐயா தானாதான் பெருமாதேவன். வனமாடல் வனங்கடந்து வனமாடல் வனங்கடந்து யாவாராமே பெருமாதேவன். ஐயா வாராராமே பெருமாதேவன். இப்போ கையில மலை வந்து விட்டோம். காடு மலையெல்லாம் தாண்டி வேகமாக ஓடி வந்த தூர்வாசன் கொடுத்த சாபத்தால் ஓடி வந்து பயந்து ஓடி ஓடி கைலகிரி வந்து விட்டோம். ஏன்னா கைலகிரி மௌனமா இருக்கிறது. சரி, அத்தை மாமா இங்கே காணோம். சற்று நேரம் நம்ம முன்னால உட்காரலாம். மாமா வந்தபடி இப்ப நம்ம பேசி உள்ள போலாமே. ஆகட்டும்.
சுவாமி, இந்த உயிரப்பட்ட ஜீவாதி அடுத்த பொருளுக்கும் படியளக்கக்கூடிய கருத்தை வந்திருக்கிற அப்படி. ஆனா எங்க எந்த பக்கம் எந்த திசையில் போய் படி அளந்தீங்க? உயிரப்பட்ட ஜீவாதி அடுத்த பொருளுக்கும் படி அளந்திருக்கிறீங்க. என்னங்க ஏதுங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டா மனுஸ்தாபம், மனுஸ்தாங்கட்டம், மனு கோவம். சில வார்த்தையெல்லாம் நீட்டிட்டு வளைக்க போல இவருக்கு பாத பூசு போடணும். ஆகட்டும் சாமி, இங்க பாதபாடே. இந்த பார்வத தேவியே நாதானுக்கு பாதபாடே.
நான் பாதம் பணிந்தேனே. இந்த பார்வத தேவி சாமி நான் பாதம் பணிந்தேனே. இந்த மல்லிய மலர் எடுத்த மங்கைய நான் பணிந்தாயே. நான் மல்லிய மலர் எடுத்த மங்கைய நான் பணிந்தாயே. இந்த உமையல பார்வதியே நான் பாதம் பணிந்தேனே. சுவாமி திவ்ய பற்பத செந்தாமரை கழக சுவாமி பன்னிரால் கால்களை பட்டாடிகளை துடித்து மலர்ந்த பூ மாலை எவன் மலர் அது விடு போல பார்த்து வைத்து உமா மகேஸ்வரி இந்த பார்வதி அடவை உன்னை பாதத்தை கறி கொடி சுவாமி.
அம்மா அம்மம்மா இது என்ன மோசம்,
யாரு?
அம்மம்மா இது என்ன மோசம், அடியனே பணிந்தது நாசம் நாசம், அம்மம்மா இது என்ன மோசம்,
யாருன்னு தெரியல. யாரு இது?
அம்மம்மா இது என்ன மோசம், இந்த அடியனே பணிந்தது நாசம் நாசம், அம்மம்மா இது என்ன மோசம்.
யாரு?
நானுடைய மருமகன் பிரம்மதேவன். அத்தை என்ன அத்தை இது நியாயம்?
என்ன சொன்னேன்? யாரு நீ? யாரு நீ?
நானும் பிரம்மதேவன்.
பிரம்மதேவனா?
ஆமா. ஏத்த நானுதான் தூர்வாசர் கொடுத்த சாபத்தால அடிபட்டு உதப்படுற கைலாயம் வந்து பார்த்தா.
இல்ல வீட்டுல ஏ வாய மூடி சத்த. நீ எப்படி அடிப்பட்டியோ வதப்பட்டியோ நீ சித்திரவாதப்பட்டியோ எப்படி வந்த? நேர வீட்டுல இருக்கிறதுங்க. இதே பாரு வீடு இருக்குது.
ஆமா
அங்கிருந்து ஒரு வரம்பர் வராங்க, காதத்துல வராங்களா, பக்கத்துல இருக்க வரம்பர் வரத.
ஆமா,
அது எங்க வந்தாலும் அந்த வரம்பர் வந்தாலும் வீட்டு முன்னாடி நிச்சு யாரம்மா வீட்டுல இருக்கிறதுன்னு வீடை சோதனை கேட்பாங்க இல்லையா?
கேட்கணும் கேட்கணும்.
முறை அப்படித்தானே?
ஆமா, அதுதான் கேட்கணும் முறைப்படி.
யாரு வீட்டுல இருக்கிறதுன்னு கேட்பாங்க.
ஆமா, யாரா இருந்தாலும் சரி.
சின்ன பிள்ளைங்களா இல்ல வயசானவங்களா யாரு இருந்தாலும் யாரு இருக்கிறாங்களே தெரிஞ்சுதான் உள்ள கால வைக்கணும்.
ஆமா,
நம்ம நேரா போய் அவங்க எந்த இடத்துல சமாதானங்குதா அந்த இடத்துல நம்ம உட்காந்துக்கலாமா நடு வீட்டுல?
அது தவறுன்ற அத்தை.
அதனால என்னுடைய கணவருக்கு 5 சிரம் இல்லையா?
சரி, ஆமா, சரி, ஆமா, 5 சிரம்.
தாங்களுக்கு 5 சிரம், உங்களுக்கு பிரம்மதேவனுக்கு 5 சிரம் இல்லையா? இந்த 5 சிரத்துல நான் அறியாம தெரியாம ஒரு பெண்மணி கணவரும் வந்திருக்கிறாங்க.
ஓ, கணவர் வந்துட்டாரு என்ன? ஆஹா,
4 திசைன்னு சொல்லக்கூடிய மலைமந்திரம்னு சொல் புல் புண்ணு சொல்லக்கூடிய உயிர்ப்பட்ட ஜீவாதிக்கு அனைத்து பொருளுக்கும் படியளக்கக்கூடிய கருத்தை அந்த கருத்தை வந்திருக்கிற அப்படி சமாதானத்துல வந்திருக்கிறாங்க, வழக்கம் போல இருக்கிறாங்க அப்படின்னு நான் வாசனை பண்ணி பார்த்து நான் ஓடி வந்து ஒரு அங்கலாப்ப நான் ஓடி வந்து நாதா மண்ணா 12 கால் கிளை பட்டு அடையில் துடைத்து சுவாமி அத்திரு பூ போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணுமே.
ஆமா, கர்த்தா ஓடி வந்து பாதம் பண்ணி. ஆஹா,
மஞ்சள் குங்குமம் வைக்காதே மண்ணா மண்ணான்னு வாதாடி கொண்டிருக்கேன். அத்தா உனக்கு என்ன பைத்தம் பிடிச்சிருக்குதா ஐயா, நான் பிரத்தியம் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பேர் சொல்லியிருந்தாக்கா உனக்கு பாதத்தை நிறுத்திருப்பான் இல்லையா? எப்படி நான் சொல்றது?
அத்தை சொல்லி முடிச்சிட்டியா? சொல்லி முடிச்சிட்டியா?
இல்ல பாதம் பண்ணிருந்தா நான் நிறுத்திருப்பேன். நானு நீ மௌனமாகவே நீ மௌனமா கப்புடு ஒவ்வொரு நிமித்தின அடிப்படை மாட்ட ஒவ்வொரு பிடிச்சி நிற்கிறியே.
ஈரத்தை இருமா, கொஞ்ச நேரம் இருமா, நான் சொல்ல வருது கேட்டு விடு, பேச்சு முடிஞ்சாச்சு. ஏம்மா, ஒரு மனுஷன் காடு மேடெல்லாம் ஓடி பயந்து ஓடி வந்து வீட்டோட கொஞ்சம் பக்கத்தில் நீங்கள் பார்த்து சுற்றி சுற்றி பார்த்து யாரும் இல்லை, பக்கத்தில் தண்ணி இருந்துச்சு, தண்ணியை குடிச்சபடி அப்படியே உட்காந்து மெய் மருந்து சொக்கிட்டு தூங்கிட்டேன். சரி, நீ தான் ஒரு பொம்பளை தானே, சரி யார் நம்ம கணவனா இல்லை யாராவது உரமுறையா அப்படின்னு சொல்லிட்டு நீ அதை பார்த்த பண்ணிக்க கூடாதா? ஒரு மருகுன்னு தெரியும்.
யாரு?
ஏம்மா ஏம்மா நீ இப்படி பண்றத?
ஏய் ஏடாடா போத்து பாருங்க மூஞ்சா. இல்ல என் கணவருக்கு 5 சிரம், தாங்களுக்கு பிரம்மதேவனுக்கு 5 சிரம்.
சரி, எனக்கு 5 சிரா?
அந்த 5 சிரத்தை
ஆ
மூஞ்சி பார்க்க மாட்டோம், மூஞ்சி பார்த்து தான் பண்ணுவாங்க.
இல்ல
இல்ல ஒரு வார்த்தை வந்து ஏதோ கணவர் தான் வந்திருக்கிறாங்கன்னு அவர் அங்கலாப்ப வந்துட்டோம். ஏன்னா சிரம் கண்டுபிடிக்க முடியல.
ஏம்மா முகத்தை பாருமா.
அந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசாம போயிட்டேப்ப மோசக்கார.
ஏம்மா அந்த நேரத்துல சொல்லியிருக்காங்க மொக்கானோடு சிக்கா அப்படின்னு ஒரு பேர் வரும். அது மாதிரி என்னைக்கு தெரியும் முகத்தை பார்த்துருக்கணும். ஒரு குறை என்ன பண்ணலாம் ஏம்மா?
உங்ககிட்ட வளவள என்ன பேசு, உங்ககிட்ட ஒரு பேசுகிறது.
ஒரு வேளை இப்போ மட்டும் என்ன, இப்போ யார் இருந்தாங்க? நான் தனியாக 2 பேர் தான் இருக்கிறேன். இப்போ நீ என்ன பாதம் படிஞ்சிட்ட. ஆனா ஒரு வேலை அம்மா, அம்மம்மா கோபம் கொள்ளாதே, நான் வந்த செய்தி அரணீட நீயும் சொல்லாதே.
ஆமா ஆமா, கோபம் கொள்ளாத கொள்ளாத.
அதான் அம்மம்மா கோபம் கொள்ளாதே, நீயும் அரணிட நீயும் சொல்லாதே.
ஆமா ஆமா, சொல்லாத சொல்லாத. எப்படி நம்ம சொல்ல மாட்டேங்குது? தேவர் கொடுத்த பிறகுங்க தேவர் முகரெல்லாம் போய் பேச முடியுமா?
இந்த பிரமணம் வந்தான் என்று பரமனிடம் சொல்ல வேண்டாம்.
ஆடாடா தாத்தா பண்ணி இருக்க ஐயா.
இந்த பிரமணம் வந்தான் என்று பரமனிடம் சொல்ல வேண்டாம்.
அப்படியா? இங்க வாங்க.
ஏம்மா இப்ப நான் உனக்கு ஒரு மருக, நீ பாதத்தை பணிஞ்சிட்ட.
என்ன சொல்ற? பண்ணிட்டேன்.
அதான் அந்த காலத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க, ஒரு மக பொழைக்கணும் மருகு பணிவிடை செஞ்சுதான் ஆகணும். சரி, தெரிஞ்சோ தெரியாதோ நான் பார்த்த பணிஞ்சிட்டேன்.
மறுபடியும்
இப்ப யாரும் பார்க்கல தானே, இது என்ன பரமனுக்கு நீ எப்ப போய் சொல்ற? சொல்லாத. பிரம்ம வந்தான் இப்படி அவனை பார்த்த நான் பணிஞ்சிட்டேன் அப்படி பரமனுக்கு சொல்ல வேணாம். நம்ம இதோடு நம்ம கட் பண்ணிக்கோ
அடாடாடா கூழப்பான பவத்தா இப்படி நான் சொல்லாத கவனம் மௌனமா இருந்தேன்.
இருந்தா
தேவர் குலத்தை பிறந்தவங்க நாம என்ன தேவர் குலத்தை பிறந்தவங்க.
சரி, ஜாபம்
தேவர் வந்து நம்ம பொய் சொல்லக்கூடாது, நீதி நேர்மைன்றது ஒண்ணு இருக்குது.
சரி. ஆ
அதனால நாட்டு மக்கள் உலக மக்கள் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
பொய் சொல்ல அப்படியெல்லாம் சொல்ல தவாது. என்னுடைய கணவர், ஏய் என்னுடைய கணவர் வரவே இல்லையா, உன்னை நான் சும்மா விடுதல ஐயா கட்ட விடுவியானே.
பணிஞ்சின்னு நீ பணிஞ்சு போட்டு ஏமா என்ன சண்டை வாங்குற?
ஓந்தானே ஐயப்பா நான் கட்டவன் கட்டிட வந்தானையா திட்டமாதாக நல்லா கட்டிட வந்தானையா திட்டமாதாக நல்லா. அதே திருமதியாவா ஏனான்னு சொல்லாத, குழாய் மூடினு வாய் மூடினு வாய் மேல பிடிச்சி இடிச்சிருவோம் நானு.
அத்தை வேணாம் அத்தை, வேணாம் அத்தை, வேணாம். ஐயா அத்தை, அத்தை அத்தை இங்கே கட்டு அத்தை.
இல்ல வாங்க இங்க கணவர் வந்து என்ன உத்தரவு சொல்றாங்களே அதை கேட்ட மாதிரி அந்த பரம் போகணும்.
ஆ ஆமா, ஆ
அவ்வளவு நேரம் இங்கே நில்லு.
சரி, அது வரைக்கும் அத்தா, இது நம்மளுக்குள்ள கட்டி யாருக்கும் சொல்லாத.
நமக்குள்ள
வீட்டுல கையில கூட பரவாயில்ல.
இந்த உலகத்திலிருந்து படிகள் அந்துமே பரமசிவன். இந்த உலகத்திலிருந்து படிகள் அந்துமே பரமசிவன். ஒரு ஓட்டமாக ஓடி வராரா பரமசிவன். ஒரு ஓட்டமாக ஓடி வராரா பரமசிவன். இந்த அகில முழுத படிகள் அந்துமே பரமசிவன். இந்த அகில முழுத படிகள் அந்துமே பரமசிவன். பாருங்க ஆனந்தமா ஓடி வராரா பரமசிவன். பாருங்க ஆனந்தமா ஓடி வராரா பரமசிவன். கண்ணே பார்வதா,
நாதா
தாய் நந்தி, இந்த உலகில் உள்ள எறும்புக்கடை யானை முதல் 84 லட்ச ஜீவவேதங்களுக்கும் இந்த முக்கன் படத்தை சதாசிவன் படியளந்து விட்டு மீண்டும் கைலாயம் செல்வதே உண்டானால் தேவியான பார்வதா எதிர்கொண்டு ஜலம் கொடுத்து எனக்கு பாத பூஜை செய்வது வழக்கம்.
ஆமா ஆமா சாமி.
இன்றைய தினத்திலே உலக மக்களுக்கு படியளந்து விட்டு மீண்டும் நான் கைலாயம் வந்திருக்கிறேன்.
ஆமா.
தேவியான பார்வதா எதிர்கொண்டு ஜலமும் கொடுக்கவில்லை, எனக்கு பாத பூஜையும் செய்யவில்லை. கண்ணே பார்வதா,
நாதா.
உலக மக்களுக்கு படியளக்க செல்கிறேன் கண்ணே என்று சொன்ன உடனே போய் வாரும் அண்ணா என்று வாழ்த்தி வழியடிப்பினார்.
ஆமா
உலக மக்களுக்கு படியளந்து விட்டு மீண்டும் கைலாய் வந்திருக்கிறேன், வழக்கப்படி நீ எதிர்கொண்டு ஜலம் கொடுத்து எனக்கு பாத பூஜை செய்வது வழக்கம்.
ஆமா
இன்றைய தினத்திலே நீ மௌனமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன கண்ணே?
சாமி, தாங்கள் எங்க சென்று போனீங்க?
நான் போயிருந்தேன் சாரா கடைக்க.
உலகமெல்லாம் படியளக்கக்கூடிய கருத்து வந்திருக்கிற அப்படி அப்படின்னு வாசனை பார்த்து தாங்களுக்கு எத்தனை சிரம்
கண்ணே பார்வதா, எனக்கு எத்தனை சிரம் எத்தனை கரம் என்பது வேணாம்.
சாமி?
நாள்தோறும் எனக்கு செய்யக்கூடிய பாத பூஜை பணிவிடிய செய்யாமல் இருக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்?
சாமி, முன்ன நீ வந்திருக்கிறானது பிரம்மதேவன் முன்ன வந்துட்டு அப்படி சாமி நம்ம அரண்மனைக்கு.
நான் உலக மக்களுக்கு படியிலக்க சென்றிருக்கிற நேரம் படைக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சதுர்முக பிரம்மன் வந்திருக்கிறார்.
இப்போது 1 2 3 4 5 முடிஞ்சு ஆறாம் கால வேள்வி முடிய போது அந்த நெல் பொரியை அவங்கவுங்க வந்து ஒரு கையெடுத்து அக்னியில் சமர்ப்பணம் பண்ணால் அந்த பரமேஸ்வரன் போய் சேரும். கொஞ்சம் சொல்லிடுங்க.
நந்தி, இப்பொழுது ஆறாவது கால யாக பூஜை நடக்குது.
சாமி. ஆமா.
அந்த யாக வேள்வியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நெற்பொரியை இந்த யாகத்து குண்டத்தில் போடணும்.
ஆ.
அப்படி விருப்பமுள்ள அனைவரும் இந்த யாக குண்டத்துக்கு கலந்து கொள்ளுமாறு மகா பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா. ஆகட்டும் சாமி.
டேய் அப்பா,
சாமி.
உலக மக்களுக்கு படியளந்து விட்டு நான் படியளக்க சென்று இருக்கிற நேரம் சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சதுர்முக பிரம்மன் வந்திருக்கிறான்.
ஆ.
வந்த பிரம்மன் கைலாயத்திலே நான் அமரக்கூடிய ஆசனத்திலே அமர்ந்திருக்கிறான்.
ஆ.
கணவர் தான் வந்துவிட்டார் என்று நான் கணவருக்கு செய்யக்கூடிய பாத பூஜையை நான் பிரம்மனுக்கு செய்து விட்டாள் என்று சொல்கிறாள் இந்த படும்பாவி. அடியே பாவி,
ஆமா சாமி.
சாமி.
கண்ணே பார்வதா, நீ சுவாரம் போய் விட்டாய்.
சாமி.
கண்ணே, நீ சுவாரம் போய் விட்டாய்.
ஐயோ நாதா, என்னங்க வார்த்தை?
கணவனுக்கு செய்யக்கூடிய பாத பூஜை பணிவிடை நீ அந்நியனுக்கு செய்ததுனால நீ சுவாரம் போய் விட்டாய். நீ முகத்திலே முழிக்காத, நீ போடிக்கூட.
சுவாமி, அப்படி எப்படி என்ன சுவாரம் போடணும்னு சொல்லிட்டே? இந்த உமா உமா சக்தி பார்வதியவ இந்த சத்தியனவே என்னை சுவாரம் போடணும் எப்ப நாவால வந்து விட்டத? என்னிலிருந்து உனக்கு தாங்களுக்கு 5 சிறுமை இருக்குன்னு பிரம்மதேவனுக்கு 5 சிறுமை அறியாம தெரியாம பாதம் பண்ணிருந்தனால இந்த சாபத்துக்கால இருக்கிறேன். திருமதிக்கு வந்து 4 சிறந்தம் இருக்குன்னு 5 சிரத்தில் ஒரு சிறு நிக்கலன்னு சுவாமி.
தாய் நந்தி,
சாமி.
பரமனா பிரமனா என்று அறியாமல் எப்படி நீ பாத பூஜை செய்யலாம் என்று நான் கேட்கிறேன்.
ஆ.
ஆனால் சுவாமி, பரமனுக்கும் 5 சிரம், பிரம்மனுக்கும் 5 சிரம், பரமனா பிரமனா என்று நான் தெரியாமல் தான் உனக்கு செய்யக்கூடிய பாத பூஜையை நான் அந்த பிரம்மனுக்கு செஞ்சிட்டேன்.
ஆ. ஆமா.
அதனால பரமனா பிரம்மனா என்று நான் அறிய வேண்டும் என்றால் பிரம்மனுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தை நீ கிள்ளி எடுக்கணும்.
ஆ. ஆ.
4 சிரம் உள்ளவன் பிரம்ம, 5 சிரம் உள்ளவன் பரமன் என்று நான் அறிந்து கொள்ள அடையாளமாக இருக்கட்டும்.
ஆ.
என்னுடைய வார்த்தையை கேட்டு பிரம்மனுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தை கிள்ளும்படியான பார்வதா சொல்லியிருக்கிறார்.
ஆமா சாமி.
டேப்பா, இந்த அண்டம் இடிந்து சராசரமே அழிந்தாலும் சரியே, பார்வதா வார்த்தை நமக்கு தேவையில்லை.
ஆ. ஆமா.
அந்த பிரம்மனிடத்திலே விசாரிக்கலாம்.
ஆமா சாமி.
அடே பிரம்மா,
ஐயா மாமா,
அடே பாவி, உனக்கு எவ்வளவு கர்வம் இருக்கும்.
ஆமா
இந்த உலகில் உள்ள எறும்புக்கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களும் படைக்கக்கூடிய கடவுள் என்ற கர்வம்.
ஐயா,
உலக மக்களுக்கு பழியளக்க நான் சென்றிருக்கிற நேரம் கைலாயம் வந்திருக்கிறாய். கைலாயம் வந்த பிரம்மன் நான் அமரக்கூடிய ஆசனத்திலே அமர்ந்திருக்கிறார்.
உண்மைதான்.
எந்த ஆசனத்திலே அமர்ந்திருக்கிற நேரம் பரமன் தான் வந்து விட்டார் என்று தேவியான பார்வதா உனக்கு பாத பூஜையும் செஞ்சிருக்கிறார்.
ஆமா
ஆனாலும் பாட்டி, நான் பரமன் கிடையாது, நான் பிரம்மன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் என் தேவியான பார்வதா உனக்கு பாத பூஜை செஞ்சிருப்பாளா?
மாமா, நான் சொல்வதை கொஞ்சம் நீளும் நிதானமாக கேளுங்கள். ஏன்னா உலகம் யானை முதல் எறும்புக்கடி 84 லட்சம் ஜீவர்களுக்கும் படியளக்கக்கூடிய உயிர் கொடுக்கக்கூடியவர் நீங்க.
உண்மைதான்.
நானும் ஒரு கஷ்டத்தில் ஓடி வந்து காடு மேலெல்லாம் அதாவது தூர்வாசம் செய்த என்னை கொடுமையால் காடு மேலெல்லாம் அலைந்து ஓடி வந்து வரும்போது நம்ம வீட்டால வரும்போது எனக்கு ஆயாசமாக ஆகிவிட்டது. வந்து பார்த்தேன் அத்தை உள்ள இல்லை. சரி எங்கேயோ உள்ளதா எங்கேயோ போயிருப்பான்னு சொல்லி நான் வறண்டால உட்கார்ந்தேன். இந்த அம்மாவை நான் வரைய வறண்டால உட்கார்ந்தோடனே கண்ணு மூடி விட்டேன்.
அதனால அந்த அத்தை வந்து என்னுடைய பாதம் பண்ணிது. நான் அத்தா இது என்ன நியாயம்னு கேட்டேன். அதனால அவருடைய பாதம் பண்ணி விடுவே பிரம்மா உன்னை கட்டி வைக்கிறேன்னு சொல்லி கட்டி வைத்து விட்டார். இது ஒன்றுமில்லை சாமி.
அடே பிரம்மா, தேவியான பார்வதா எனக்கு செய்யக்கூடிய பாத பூஜை உனக்கு செய்ததுனாலே பார்வதால இடத்துல கேட்கிற நேரம், சுவாமி பரமனா பிரம்மனா என்று எனக்கு அடையாளம் தெரியவில்லை, இருப்பது இருவருக்கு 5 சிரம்.
ஐயா ஆமா ஆமா ஆமா.
அப்படி நான் பரமனா பிரம்மனா என்று அறிய வேண்டும் என்றால் பிரம்மனுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தினை கிள்ள வேண்டும் என்று தேவியான பார்வதா கட்டளை.
ஆமா.
தேவியான பார்வதா பாத பூஜை செய்வதையே நீ மௌனமாக இருந்த குற்றத்திற்காக உன்னுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தை நான் கில்லாம விட மாட்டேன்.
ஆனால் சாமி வேண்டா என் வார்த்தை கேளுமே. எனது மாமா வேண்டா என் வார்த்தை நீ கேளுமே. ஐயா வேண்டா என் வார்த்தை கேளோ, விபரீதம் வந்து நேரம். ஐயா வேண்டா என் வார்த்தை கேளோ, விபரீதம் வந்து நேரம். வேண்டா என் வார்த்தை கேளுமே. பரமேசா வேண்டா என் வார்த்தை கேளுமே. ஆனால் சாமி,
அடே பிரம்மா,
என்னுடைய வினையை தீர்த்து கொண்டு போகலாம். நான் உன்னிடத்தில் வந்தேன். வந்தவுடனே நான் வினை பெற்று விட்டேன். வேண்டாம், உன் பெஞ்சாதி வார்த்தையை கேட்டு என் சிரசில் ஒன்றை கிள்ள வேண்டாம், அதில் விபரீதம் வரும். என்ன விபரீதம் தெரியுமா? என்னுடைய சிரசை கிள்ளி ஒரு துளி ரத்தத்தை பூமியை சிதறிய உண்டானால் ஒரு குருடைய சேனையை உனக்கு பலி கொடுக்க முடியாது. அதனால என் சிரசை கிள்ள வேண்டாம் சாமி,
நந்தி,
சாமி.
என்னை மன்னித்து விட்டுவிடு.
தேவியான பார்வதா வார்த்தையை கேட்டு பிரம்மனுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தை கிள்ளுவேன் என்று இந்த முக்கன் படைத்த சதாசிவன் சொன்ன உடனே பிரம்மன் சொல்றான், அடே பரமேசா, என்னுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தை தாங்கள் கோபத்தினாலே கிள்ளியதே உண்டானால் என் உடலிலே இருக்கக்கூடிய ஒரு துளி ரத்தம் இந்த மண் மீது விழுந்ததே உண்டானால் ஒரு அக்ரியோனை சேனம் பலி கொடுக்க முடியும், அதனால ஏதாவது விபரீதம் வந்துடும், வேண்டான்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா சாமி,
எத்தனை சொன்னாலும் என் சித்தத்துக்கு ஏற்குமா?
ஏறாது.
தேவியான பார்வதா செய்த குற்றத்திற்காகவும் இந்த பிரம்மன் செய்த குற்றத்திற்காகவும் 5 சிரத்திலே ஒரு சிரத்தை நான் அறுக்காமல் விட மாட்டேன்.
ஆமா சாமி.
எதனா இதுக்கு இதை கேட்டியாடா சாம்பிராணி கிம்பிராணியா? பிரம்மா, நீ எத்தனை சொன்னாலும் உன்னுடைய 5 சிரத்திலே நான் ஒரு சிரத்தை கில்லாமல் விட மாட்டாடா, கில்லுவேன் பாரா.
ஐயா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது.
ஆன்ல இருக்குது மாமா இவ்வளோ நேரம். தூங்கிட்டு நல்லா.
அதே பிரம்மா, கண்ணே பார்வதா, கண்ணே பார்வதா, அந்த பித்த வெறியே பிடித்ததோடி பேதையால நான் என்ன செய்வேன்?
நாதா என்னங்க ஆச்சு?
அந்த பித்த வெறி பிடித்ததோடி நான் பேதையால என்ன செய்வேன்? கண்ணே பார்வதா, கண்ணே பார்வதா,
நாதா நாதா
உன்னுடைய வார்த்தையை கேட்டு பிரம்மனுடைய 5 சிரத்திலே ஒரு சிரத்தை கிள்ளுகிற நேரம் பிரம்ம கபாலம் என் கரத்தை கவிக்கொண்டது.
சாமி
கண்ணே பார்வதா, அந்த சண்டால துர்வாசரால எனக்கு சாப வந்து அந்த தோடியே, அந்த சண்டால துர்வாசரால எனக்கு சாபம் வந்து அந்த தோடியே.
நாதா
சண்டால ஓம் ஓம் சத்தியே, ஓம் ஓம் சத்தியே.
நாதா
கண்ணே பார்வதா, கண்ணே பார்வதா,
நாதா சாமி, எனக்கு பேய் போல எனக்கு சுத்துது சாமி. நாதா ஆ நாதா மன்னா, எனக்கு உலகமெல்லாம் சுத்துதையா உமையவாள பார்வாதிக்க. நாதா உலகமெல்லாம் சுத்துதையா உமையவாள பார்வாதிக்க. நாதா ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. ஆ
கண்ணே பார்வதா, பசி கண்ணே பசி.
நாதா
உன்னுடைய வார்த்தையை கேட்டு நான் பிரம்மனுடைய ஒரு சிரத்தையை கிள்ளுகிற நேரம் பிரம்ம கபாலம் என் கரத்தை கவிய உடனே எனக்கு பித்த வெறி பிடித்தது. அந்த நடல நல்ல தாயே சூடல தாயே ஒரு சின்ன நல்ல தாயே கூடான வாடா உடல வாடா கோடால தாயே ஒரு சின்ன வாடா.
ஆ நாதா
நல்ல தாயே வானத்தை விட்டு திரும்ப அம்மா தாயே நீ இந்த
ஆ
நல்ல தாயே வானத்தை விட்டு குடும்பம் அம்மா தாயே நீ இந்த முகம் உடுக்க நல்லா தாயே பீரந்ததம்மா
ஆ
முத்தராஜி தாயே ஒரு மண்டபம் பம்ப நல்லா தாயே பீரந்ததம்மா
நாதா பேயி பேயி இந்த மயானத்துல இருக்கிற பேய் நாதா, இந்த மயானத்துல இருக்கிற பேயெல்லாம் வருது மாதா.
பரமனூரு தாயே ஒரு மண்டபம்.
நாதா பேய் வருது பேயி. நாதா
ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ சக்தி.
நாதா நாதா எனக்கு பித்தவரி பித்தாதைய உமையவாத பாராதிக்க பித்தவரி பித்தாதைய உமையவாத பாராதிக்க. சத்தியே சத்தியே.
கண்ணே பார்வதா, இப்படி பித்த வெறி பிடித்து பசி பசி என்று நான் பசியால் துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
நாதா ஆமா,
என்னுடைய பசியை போர்க்க வேண்டும் என்றால் சுடுகாட்டிலே சென்று பச்சை பிணத்தையாவது தின்னு நான் பசி போக்க வேண்டாம்.
என்ன அப்படியா? அவற்றுகள் சுவாமி.
அந்த காணலும் கரும்பு போல பார்வதா ரூசிக்கு போடிய காணலும் பார்வதா நான் தின்னு பார்த்தேன் தின்னு பார்த்தேன். கரும்பு போல பார்வதா ரூசிக்கு தோடிய இந்த முழங்காலு பார்வதா ஒரு சின்னெலும்பு சின்னெலும்பு இந்த முறுக்கு போல பார்வதா நூ தின்னு தோடிய.
ஆ
இந்த சாம்பலையா பார்வதா நான் தின்னு பார்த்தேன் தின்னு பார்த்தேன். இந்த சந்தானம் போல் பார்வதார் வணங்கு தோடிய.
நாதா
கண்ணே பார்வதா, கண்ணே பார்வதா, பசி கண்ணே பசி, கண்ணே பார்வதா,
நாதா சுவாமி நாதா, எனக்கு பேய் பேய், எனக்கு பேய் பிடிச்சிருக்கு. பேய் ஓட்டுங்கள் சுவாமி, பேய் ஓட்டுங்க, எனக்கு பேய் பிடிச்சிருக்குது. நாதா சாமி, இந்த சுடல்ல வந்து சுடுகாட்டுல இருக்கு பச்சை பிள்ளைங்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய நேரத்துல நீ எனக்கு பேய் தோற்றம் அளிக்குது. எனக்கு கண்ணுக்கு தவறுத பேய், மயானத்தில் இருக்கிற பேய்களா காத்தம் பூத்தம் பூதமன சொல்லக்கூடிய அடுத்த பூதங்களை எந்திரிச்சு நிக்குது. எனக்கு பேய் பிடிச்சிருக்குது நாதா.
கண்ணே பார்வதா.
நாதா சாமி.
இந்த முக்கன் படைத்த சதாசிவனுடைய பிரம்மனுடைய பிரம்ம கபாலம் முக்கன் படைத்த சதாசிவனுடைய கரத்தை கவியுடனே பித்த வெறி பிடித்தது. பேயாட்டம் ஆடிக்கொண்டு சுடுகாட்டிலே சென்று பச்சை பிணத்தை தின்னும் பசி தீரவில்லை.
ஆமா
இந்த உலகில் உள்ள எறும்பு கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களுக்கு நாள் தவறாமல் படியளந்த இந்த முக்கன் படைத்த சதாசிவன் இன்றைய தினத்திலே பசி பசி என்று பசியால் துடித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
எத்தனை பச்சை பிணத்தை தின்னாலும் என்னுடைய பசி தீரவில்லை.
பசி தீரவில்லை
இந்த உலக மக்களுக்கு நான் படியளத்து பசி தீர்த்தேனே. இந்த உலக மக்களிடத்திலே சென்று பிச்சை எடுத்தாவது என்னுடைய பசியை தீர்க்கணும்.
சாமி.
பிச்சை போடுங்க எம்மா, பிச்சை போடுங்க அம்மா, பிச்சை போடுங்க எம்மா, பிச்சை போடுங்க.
பிச்சை போடுங்க
இந்த பேயாடும் ஈசனுக்கு பிச்சை போடுங்க.
ஈஸ்வரிக்கு, பிச்சை போடுங்க ஐயா.
இந்த பேயாடும் ஈசனுக்கு பிச்சை போடுங்க.
ஈஸ்வரிக்கு பிச்சை போடுங்க ஐயா.
அண்ணன் போடுங்க எம்மா, அண்ணன் போடுங்க.
அம்மா அண்ணா போடுங்க.